வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டுள்ள உண்மையான பஞ்சாங்க பதிவினை தினந்தோறும் பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதம் 30/1/5126ம் நாள் 13/5/2025 செவ்வாய்க்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷத்தை தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்துவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவை விளக்கமாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால், அக்னி நட்சத்திரம் 10ஆம் நாள். இன்றைய தினம் பிரதமை திதி. இந்த பிரதமை திதியில் நாம் எல்லாரும் அந்த திதி இருக்கிற நேரம் வரையில் எதையெல்லாம் செய்யலாம், எதையெல்லாம் செய்யக்கூடாது என்று நமது சேனலிலே பதிவிடப்பட்டு இருக்கின்றோம். அதை சென்று பார்த்து அனைவரும் கடைபிடித்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம், விஸ்வாவசு நாம சம்வத்சரே. தமிழ் மாதம் தேதி சைத்திர மாதம் சித்திரை மாதம் 30/1/5126 நாள். ஆங்கில மாதம் தேதி மே மாதம் 13/5/2025. சூரிய உதயமானது அதிகாலை காலை 5:56. அயனம் உத்தராயணி, ருது வசந்த ருதௌ. மாசமானது சைத்திர மாசே சித்திரை மாதம் மேஷ மாசே. பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிறை. திதியானது வைசாக பகுள பிரதம்யாம் பிரதமை திதி 46 நாழிகை 28 வினாடி, பின்னிரவு 12 மணி 31 நிமிடம் வரை. அதன் பிறகு துதியாம் துதியை திதி. இன்றைய சிராத்த திதியானது பிரதம்யாம் பிரதமை திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த, அதாவது சூரிய வம்சாவழிகள், சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராதிமானக்காரர்களுக்கு மட்டும் சிராத்த திதியானது சைத்திர மாசே சித்திரை மாதம் மேஷ மாசே கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை பிரதம்யாம் பிரதமை திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ சித்திரை மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை பிரதமை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். ஆனால் அதே சமயம் சந்திரவம்சாவளிகள், சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கு சிரார்த்த திதியானது வைசாக மாசே வைகாசி மாதம் ரிஷப மாசே கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை பிரதம்யாம் பிரதமை திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ வைகாசி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை பிரதமை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்று தான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். இன்றைய வாசனமானது பௌமவாசரே, கிழமை செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது விசாகா நட்சத்திரம். விசாகம் நட்சத்திரம் 8 நாழிகை 28 வினாடி, காலை 9 மணி 19 நிமிடம் வரை. அதன் பிறகு அனுராதா நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே சித்திரை மாதத்தில் விசாகா நட்சத்திரம், விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து மையன்றர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்று தான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்று காலை 9:19 வரை மரண யோகம், அதன் பிறகு சித்த யோகம். இன்றைய விசேஷமானது அக்னி நட்சத்திரம் 10ஆம் நாள் இஷ்டி. இன்றைய ராகு காலமானது பிற்பகல் 2:56 முதல் மாலை 4:26 வரை. யமகண்டமானது காலை 8:56 முதல் 10:26 வரை. குளிகை காலமானது காலை 11:56 முதல் பிற்பகல் 1:26 வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் நாள் முழுவதும் கிருஷ்ணபக்ஷ பிரதமை திதி நாளாக இருப்பதால் இன்றைய தினம் காலை முதல் பின்னிரவு 12:31 வரை நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால்.
இன்றைய சந்திராஷ்டமம் அஸ்வினி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 9:19 முதல் பிற்பகல் 3:53 வரை சந்திராஷ்டமம். அஸ்வினி நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 3:53 முதல் இரவு 10:27 வரை சந்திராஷ்டமம். அஸ்வினி நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 10:27 முதல் பின்னிரவு புதன்கிழமை என்ற அதிகாலை 5 மணி வரை சந்திராஷ்டமம். அஸ்வினி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு புதன்கிழமை என்ற அதிகாலை 5 மணிக்கு சந்திராஷ்டமமானது ஆரம்பமாகிறது. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து ததாஸ்து. எல்லோரும் க்ஷேமமாக இருங்கோ, சௌக்கியமாக இருங்கோ.